குடும்பத்துல, ஒரு ஏழை குடும்பத்துல மோடி பிறந்தனால எனக்கு எது கிடைக்கவில்லையோ மற்றவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்கு. நம்ம பிரதமருங்க அவ்வளவு எளிதாக கண் கலங்க மாட்டார். நாங்களும் அருகில் இருந்து பார்க்கிறோம், நீங்களும் பார்க்கறீங்க. இந்த மனுஷன் பாகிஸ்தான் மேல போர் தொடுக்கிறனால தயார் ரெடி அப்படிம்பாங்க. சுதந்திரம் கிடைத்து யாருமே லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டல, தாண்டுவாங்க, போய் கூட்டிட்டு வருவோம். சென்னையை சார்ந்த நம்முடைய அபிநந்தனை புடிச்சு வச்சிருக்கிறாங்க, இந்திய விமானப்படையை சார்ந்தவரை போய் கூட்டிட்டு வரலாம் வாங்க பாரு. அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இல்லைங்க. சைனாவை நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய ஆள், யாருக்கும் பயப்பட மாட்டார். கட்டார்ல 8 பேர்த்துக்கு தூக்கு தண்டனை அப்படியே கூட்டு வந்து அழகா கூட்டு வந்து இந்தியா கூட்டு வந்துட்டார். கண் கலங்காத பிரதமர் சமீபத்துல எப்ப கண் கலங்கினாருங்க? 10 நாட்களுக்கு முன்பு மகாராஷ்டிரா சோலாப்பூர்ல பேசுறார். ஒரே இடத்துல ஆயிரக்கணக்கான பிரதமர் வீட்டு திட்டத்தை துவக்கி வைக்கிறார். ஒரே இடத்துல ஆயிரக்கணக்கான பிரதமர் வீட்டு திட்டத்தை துவக்கி வைத்த பிறகு பிரதமர் அப்படியே கண் கலங்குறார். பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நான் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்குமா நான் கனவு கண்டுகிட்டு இருப்பேன். இந்த மாதிரி ஒரு வீடு நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? ஆனா இன்னைக்கு இயற்கை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கு, எல்லோருக்கும் இது போல் ஒரு வீடு இருக்க வேண்டும் என்று உழைக்கக்கூடிய அந்த இருக்கையிலே அமர்ந்திருக்கின்றேன். அதை நினைத்து பார்க்கும் பொழுது கண் கலங்குகிறது. அம்மா, நீங்க புரிஞ்சுக்கணும், நாங்கள் இங்கே ஆட்சியில் இருப்பது அல்லது தமிழகத்திலே அரசியல் கட்சியிலே தொண்டனாக இருப்பது, நம்முடைய சகோதரிகளோடு இருப்பது ஒரு கனிமொழி கருணாநிதி அவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கறதுக்காக இல்லைங்கம்மா. ஒரு கீதா ஜீவன் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கறதுக்காக இல்லைங்கம்மா. ஒரு தமிழச்சி தங்கப்பாண்டியன் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கறதுக்காக இல்லைங்கம்மா. நாங்கள் இங்க இருப்பது ஒரு ஏழை தாயினுடைய பெண் குழந்தை இன்னும் 10 ஆண்டுகள்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் அரசியல். ஒரு ஏழை தாயினுடைய குழந்தை, ஹீராபென் அம்மையாருடைய குழந்தை நரேந்திர மோடி எவ்வளவு சாதிச்சிருக்காரு பாருங்க. ஏன்னா ஏழை தாயினுடைய வயிற்றுல பிறந்த நாள், கஷ்டத்தை தெரிஞ்ச நாளே. அதனால் தான் அம்மா 33% இடஒதுக்கீடை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கார். எதிர்க்கிறதெல்லாம் யாருங்க? ஐயோ 33% இடஒதுக்கீடு கொண்டு வந்தீங்க, உடனே கொண்டு வாங்க, ஏன் நேத்து கொண்டு வரல? 67 ஆண்டுகளாக செய்ய முடியல. 67 ஆண்டுகளாக செய்வதற்கு மனம் இல்லை. 10 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலிருந்து ஒரு துரும்ப கூட கிள்ளி போடும்.
காரணம், அரசியல்ல போய் கோலோச்சினவங்க எல்லாம் யாரு? கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள், சரத்பவார் அவருடைய மகள், முஃப்தி முகமது சயீத் அவருடைய மகள் காஷ்மீர், இந்தியா முழுசும் பாருங்க, ரப்ரி தேவி அவருடைய மகள் மீசா, லாலு பிரசாத் யாதவனுடைய குடும்பம். சாதாரண பெண்களுக்கு எங்கேங்க அங்க வாய்ப்பு இருந்தது? ஒரு ஏழை தாயினுடைய பெண் குழந்தைக்கு எங்க வாய்ப்புங்க? பாராளுமன்றத்துல சட்டமன்றத்துல ஒரு சாமானிய குழந்தை அங்கே சென்று அந்த வீட்டு பிரச்சனையோ சமுதாய பிரச்சனையோ பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சுங்களா? இவங்களே பாராளுமன்றத்துல பெரிய பெரிய குடும்பத்தினுடைய குழந்தைகள், நாங்கள் தான் பெண்களுடைய குரல், எல்லா பெண்களுடைய பிரச்சனை எங்களுக்கு தெரியும். யார் சொல்றா? கனிமொழி கருணாநிதி அவங்க சொல்றாங்க. யார் சொல்றா? தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க சொல்றாங்க. யார் சொல்றாங்க? சரத்பவார் அவருடைய மகள் சுப்ரியா சூலே அவங்க சொல்றாங்க. பிரதமர் மோடி சொன்னார். இல்லைங்க, இல்லை. உங்களுக்கு ஒரு சாதாரண பெண்மணியினுடைய கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. நீங்க எல்லாம் பெரிய மாளிகையில வாழ்றீங்க. ஒரு சாதாரண பெண்மணியினுடைய குரல் இந்த பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றால் 33% இடஒதுக்கீடை நான் கொண்டு வந்தே தீருவேன் என்று பாராளுமன்றத்தினுடைய 2 அவையிலும் நிறைவேற்றப்பட்டது. உங்களுக்கு நேரமும் தெரியும். 2024க்கு பிறகு அடுத்த பாராளுமன்ற தேர்தல் 2029 மதுரவாயில கூட்டம் போட்டா தெரியலங்கம்மா, இது ஒரு பெண்ணுக்காக ஒதுக்கப்பட்ட பாராளுமன்ற தொகுதியா கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும்? 33% இடஒதுக்கீடு. ஆனா அப்பவும் தெரியும், திமுக காரன் அவங்க குடும்பத்து பெண்ணுக்கு சீட்டு கொடுப்பான், பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஒரு ஏழை பெண்ணுடைய குழந்தைக்கு சீட்டு கொடுப்பான். அதை நீங்க பாப்பீங்கம்மா, 5 ஆண்டுகள்ல உங்க கண் முன்னாடி பார்க்கத்தான் போறீங்க. இவங்க வாய்க்கிலேயே என்ன பேசினாலும் நம்மை போன்ற சாமானிய மனிதர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதில் தமிழகத்தினுடைய கட்சிகள் தெளிவா இருக்கணும். முதல்ல அவனை முடிச்சிரு, அப்புறம் நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம். நமக்குள்ள இருக்கணும், புதுசா ஒருத்த வரக்கூடாது, சாமானிய வரக்கூடாது, வந்தா மாத்திடுவானுங்க. நமக்குள்ள நான் உன் முதுவ 5 வருஷம் சொறிவேன், என் முதுவ நீ 5 வருஷம் சொறி, இப்படியே 2 பேர் இருப்போம். 70 ஆண்டு காலம் இப்படியே இருப்போம், இப்படியே போய் பேசி இருப்போம். அதை உடைக்க வேண்டும். என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நோக்கங்க இந்த அரசியலை உடைக்கணுங்க, அரசியலை உடைக்கணும். நீங்க பாருங்கம்மா, 8.5 லட்சம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு உங்க வங்கி கணக்குக்கு மோடி ஐயாவுடைய மத்திய அரசு திட்டம் பணமா வருது. எங்களுக்கே தெரியாது யாருக்கு பணம் போகுது. விவசாயம் இருக்கிறீங்களா? வருஷத்துக்கு 6000 ரூபாய். கேஸ் அடுப்பு வச்சிருக்கீங்களா? மாசம் 300 ரூபாய் மானியம் மோடி சிலிண்டருக்கு, மற்ற சிலிண்டருக்கு 200 ரூபாய் மானியம். முத்ரா கடன் வாங்குறீங்களா? அக்கௌண்ட்டுக்கு பணம். bjp கட்சிக்காரங்களுக்கே தெரியாது மோடி ஐயா யாருக்கு என்ன திட்டத்திற்கு எந்த பணத்தை அனுப்பி வைக்கிறாங்க. காரணங்கம்மா, மோடி ஐயாவை பொறுத்தவரை இது உங்க பணம், உங்களுக்கு திரும்ப அரசு கொடுக்குது. அரசு கௌரவமா வங்கி கணக்கு கொடுக்குது. உங்களை கூட்டிட்டு போய் ரேஷன் கடைக்கு வெளியே வெயில்ல நிக்க வைக்கலீங்க. திமுக கரை வேட்டி கட்டிக்கிட்டு வேட்டி கட்டிக்கிட்டு ஒருத்தன் வருவான், அவனுக்கு கும்பிடு போட்டு தான் நீங்க 1000 ரூபாய் வாங்கணும்னு நாங்க விரும்பல. வெள்ள நிவாரணத்துக்கு 6000 ரூபாய் கொடுப்பான், அதுக்கு 2 நாள் போய் டோக்கன் வாங்கிட்டு திமுக கார ஒரு கேலண்டர் கொடுப்பான், கேலண்டரை டோக்கன் எடுத்துக்கிட்டு ஒரு ரேஷன் கடைக்கு போகணும். நாங்க விரும்புறோம். உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களுடைய உரிமை, உங்களுடைய வங்கி கணக்குக்கு உங்க பணத்தை வலது கைக்கு வருவது இடது கைக்கு தெரியாம அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. ரேஷன் கடைக்கு போங்க, அரிசி வாங்குங்க. ஒரு கிலோ அரிசி 34 ரூபாய்ங்க, 32 ரூபாய் மத்திய அரசு, 2 ரூபாயும் மஞ்சப்பையும் மாநில அரசு. சென்னை பெருவெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் பணம், 6000 ரூபாய் மோடி இது பணம் போட்ட ஸ்டாலின் கவர் 50 பைசா மாநில அரசு. மாத்திரு வந்த யோஜனாக்கு இந்தியா முழுவதும் 5000 ரூபாய் வருது. தமிழ்நாட்டுல மட்டும் நியூட்ரிஷன் கிட். நாங்க பெட்டி கொடுப்போம், பணம் கொடுக்க மாட்டோம், பெட்டி கொடுப்போம். அதை பாரதிய ஜனதா கட்சி சொன்னோம், அண்ணே இந்த நியூட்ரிஷன் கிட்டே ஊழல், நியூட்ரிஷன் கிட்டே ஊழல். மத்திய அரசு பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து நாங்க அனுப்புற பணத்தை எல்லாம் சாப்பிடுறவங்க நல்லா இருப்பாங்களா ஐயா? இடையில இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிட்றா இல்லைங்களா? அந்த ஊழல்வாதிகள் நல்லா இருப்பாங்களா? அவங்க குடும்பம் நல்லா இருக்குங்களா? பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்ணுக்கு 5000 ரூபாய் அனுப்புறோம்னா அதுல ஒரு நியூட்ரிஷன் கிட் ஸ்கேம் மோசடி பண்றாங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்குமாங்கம்மா? நல்லா இருக்கா? உங்களுக்காக மோடி ஐயா கொடுக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் தமிழ்நாட்டுல இவங்களே கொடுக்கிற மாதிரி ஸ்டிக்கர், 50 பைசா கவரு, 5 ரூபா மஞ்சப்பைய. இவர்களே திமுக காரன் கட்சிக்காரன் ரிசர்வ் பேங்க் கவர்னர் அந்த 1000 ரூபாய் நோட்டை அச்சடிச்ச மாதிரி வந்து நிக்கிறான் பாருங்க. இந்த கொடுமையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்தியாவில எங்கேயாச்சும் இந்த கொடுமை நடந்திருக்கு? 6000 ரூபாய் மோடி ஐயா கொடுத்தா அந்த 6000 ரூபாய் சீட்டு கட்டு மாதிரி நீங்க அப்படி வைக்கணுமா? பக்கத்துல அப்படியே பல்லடிச்சுட்டு சிரிக்கிறான். டேய், 6000 ரூபாய் சகோதரிக்கு போற பணம் இல்லனே செல்ஃபி எடுத்து போட சொல்லியிருக்காரு தலைவர், செல்ஃபி எடுத்து போட சொல்லியிருக்காரு, அதான் செல்ஃபி எடுத்து போட வந்திருக்கு. இதற்கெல்லாம் பதிலடி 2024 பாராளுமன்ற தேர்தல் நீங்க சொல்லணும்.
நான் கேட்ட ஒரு திமுக எம்பி சொன்னாங்க, இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியுங்கம்மா, இந்தியால 2024 மறுபடியும் ஆட்சிக்கு யார் வரப்போறாங்க எல்லாருக்கும் தெரியும் மோடி. ஆனா எல்லாருக்கும் என்ன தெரியாதுன்னா, ஆனா 400 450 கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நான் சில பேர் 400ங்கிறாங்க, சில பேர் 450ங்கிறாங்க. கருணாகராஜன் சும்மா இல்லாம 500ன்ட்டாரு. அது என்னதான் நம்பர்னு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்குங்க. சகோதர சகோதரிகளே, அது 400 450 என்பது தமிழகத்தினுடைய கையில் இருக்கு. இங்கிருந்து 39க்கு 39 நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் நாங்கள் மோடியின் பக்கம்னா 450. இந்தியா முழுவதும் தாய்மார்கள் நாங்க மோடியின் பக்கம்னா 500. அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, தமிழகத்தினுடைய நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் மோடியின் பக்கம், நாணயத்தின் பக்கம், நேர்மையின் பக்கம், துணிவின் பக்கம், உண்மையின் உரைகளின் பக்கம், ஹீராவின் அம்மையாரின் பையனுடைய பக்கம், ஒரு ஏழை தாயினுடைய மகனுடைய பக்கம். நிச்சயமாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 400 சீட்டை தாண்டி கொண்டு வந்து அமர்த்த வேண்டியது உங்களுடைய கடமை. இப்ப திமுக கார ஓட்டு கேட்க வருவான், நீங்க பாருங்க, அம்மா அம்மா ஓட்டு போடுங்க. நீங்க கேட்கணும், ஏன்னா மோடி ஐயா தான் வர்றாருன்னா உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? திமுக காரங்க சொல்லுவாங்க, அண்ணா இல்ல இல்ல மத்திய அரசு பணத்தையெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்கன்னாச்சும் எனக்கு ஓட்டு போடணும். ஏங்க மேல மோடி, இங்க பிஜேபி, வரவேண்டிய பணத்தை வாங்கி கொடுக்குற நாங்க இருக்கும் பொழுது இந்த இடையில போஸ்ட் ஆபீஸ் வேலை பார்க்குற திமுக எம்பி எதுக்கு? இன்னைக்கு இந்தியா முழுவதுமே எங்கெல்லாம் மேலையும் மோடி கீழே பிஜேபி அரசு இருக்கிறதோ ஒரு ஒரு திட்டம் தடையில்லாமல் வர ஆரம்பித்திருக்கிற சகோதர சகோதரிகள், என்னுடைய அன்பான வேண்டுகோள், இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் நீங்க மோடியின் பக்கம் நிற்க வேண்டும். இந்தியா முழுவதும் மோடி, தமிழகத்தில் மோடி, சென்னையிலே மோடி, குறிப்பாக இந்த தொகுதியினுடைய எம்பியும் மோடி என்று நீங்கள் மோடி ஓட்டு. இன்னொரு கேட்டார், மீட்டிங் போட்டீங்க, வேட்பாளர் பேரை சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் வேட்பாளருங்கிறாங்க, ஒரு வேட்பாளர் பேரை சொல்லிட்டு போனா வேலை முடிஞ்சோம். ஆமா, வேட்பாளர் பேரை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் போட்டு இவ்வளவு பெரிய தாய்மார்கள் பெரிய எண்ணிக்கையில் வந்த பிறகு நம்ம வேட்பாளர் பேர் சொன்னா போனா நல்லா இருக்குங்களா? நம்முடைய வேட்பாளருடைய பெயர் நரேந்திர மோடி. நீங்கள் வாக்கு நரேந்திர மோடி அவங்களுக்கு தாங்க போடுறோம். உங்களுடைய ஒரு ஒரு ஓட்டும் நரேந்திர மோடியை பலப்படுத்துதுங்க. யார் வேட்பாளராக நின்றாலும் அவர் நரேந்திர மோடிக்காக வேலை செய்றார், அவ்வளவுதான். நரேந்திர மோடி உங்களுக்காக வேலை செய்றார், முடிஞ்சு போச்சு. இடையில நம்ம எந்த பஞ்சாயத்துமே இல்லைங்க. நம்ம வேட்பாளருக்கு மோடி அவர்கள் கடிவாளம் போட்டுருவார். தொகுதிக்கு போனியா, மக்களை பார்த்தியா, எத்தனை முறை போன, மத்திய அரசு திட்டங்கள்லாம் சரியா போயிருக்கா, பெண்கள்லாம் போய் செக் பண்ணியா, ஹாஸ்பிட்டல் போனியா, எல்லாம் மோடி அவர்கள் 3 மாதத்திற்கு மீட்டிங் போட்டு எம்பியை கூப்பிட்டு எல்லாம் டெல் எடுத்துருவாருங்க.
நீங்க மோடியை நம்பி மட்டும்தான் நீங்க வாக்களிக்கணும். மோடி பார்த்துக்குவார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் மோடி அவர்கள் உங்களை பார்த்துக் கொள்வார்கள். உங்களுடைய வாக்கு நரேந்திர மோடி அவருக்கு நீங்க வாக்களிக்கிறீங்க. யார், எங்கே, எந்த ஊரு, என்ன ஜாதி, கருப்பா சிவப்பா, வெள்ளையா ஆரஞ்சா, நமக்கு எதுவும் வேண்டாங்கம்மா. நம்முடைய வேட்பாளருடைய பெயர் நரேந்திர மோடி. உங்களுடைய வாக்கு நரேந்திர மோடிக்கு போடுறீங்க. அதனால்தான் மோடி அவர்களுக்கு நாம சொல்றோம் மோடி கேரண்டி. மோடி அவர்கள் சொன்னால் செய்வார். மோடி அவர்கள் ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டால் வாக்க மீற மாட்டாரு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட செய்து காட்டுவார் என்பதுதான் இன்னைக்கு மோடி கேரண்டிங்கம்மா. என்னங்கண்ணா? சகோதர சகோதரிகளே, அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பலை. தமிழகத்தில் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சிக்கு ஒரு சரியான பெயர் வைக்க வேண்டும் என்றால் எங்க போறோனே தெரியாத ஒரு ஆட்சி. நீங்க பாருங்கம்மா, இந்தியால எல்லா நகரத்துக்குள்ள ஒரு பேருந்து நிலையம் இருக்கு. வேற ஊர் போறதுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ஆனா சென்னையில மட்டும்தான் வேற ஊர் போனா தான் பஸ் ஸ்டாண்டே இருக்கு. இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா அந்த அநியாயத்தை? எங்க பஸ் ஸ்டாண்டு கட்டுறதே வேற ஊருக்கு போறது. சென்னையில வேற ஊருக்கு போனா தான் பஸ் ஸ்டாண்ட். மலை, மலைன்னு சொன்னாவே, மேலிருந்து பெய்யக்கூடிய மழை என்று சொன்னாலே கொஞ்சம் நமக்கு இந்த ஆட்சியாளர்கள் மீது ஒரு பயம். அண்ணே 50 வருஷமா பார்க்கிறேன், அப்பா வேட்டியை மடிச்சு கட்டினாரு, மாறும்னு பார்த்தேன் மாறல. உள்ள வேட்டியை மடிச்சு கட்டினாரு, மாறுன்னு பார்த்தேன் வரல. இன்னைக்கு பேரை வேட்டியை மடிச்சு கட்டினா திட்டுவாங்கன்னு பேண்ட்டை போட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு அப்படியே தான் இருக்கு. சென்னையை பொறுத்தவரை மழை வந்தால் பிரச்சனை என்பது ஆண்டாண்டு காலமா இருக்கு. ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியும் ஸ்மார்ட் சிட்டி என்று சென்னைக்கு மத்திய அரசு பணத்தை கொட்டியும் சென்னையில நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மோடி அவர்கள் சிறப்பான கவனத்தை செலுத்தியும் மழை வந்தால் வெள்ளத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த ஐடியாவும் இல்லைங்கம்மா உங்களுக்கு, எந்த ஐடியாவும் இல்லை. சென்னையினுடைய தண்ணீர் பிரச்சனை எப்படி தீர்ப்பது, வடிகால் பிரச்சனை எப்படி மாற்றி அமைப்பது, எப்படி சென்னை மக்கள் ஒரு பெரும் மழை வந்தால் அதிலிருந்து அடுத்த முறை தப்பிக்க வைப்பது, எந்த ஐடியாவும் இல்லாம சென்னையில் ஆட்சியில் இருக்கிறார். இந்த ஒரு காரணத்திற்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெரும் மாநகரமும் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம். டெல்லியில 7க்கு 7 எம்பி பிஜேபி, பெங்களூர்ல அம்மா 3க்கு 3 எம்பி பிஜேபி. ஆனா சென்னையில மட்டும்தான் 3க்கு 3 எம்பியும் குடும்ப கோட்டா, குடும்ப கோட்டாவில் இருக்கிறான். தென் சென்னை எம்பி பாருங்க, தமிழச்சி தங்கபாண்டியன், நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவருடைய சகோதரி. தமிழச்சி தங்கபாண்டியன் அவருடைய அப்பா தங்கபாண்டியன் முன்னாள் எம்எல்ஏ. தமிழச்சி தங்கபாண்டியன் அக்காவை எங்க போய் பார்க்கறது?
துணிக்கடை ஷோரூம் ஓப்பனிங் அங்க இருப்பாங்க, நகைக்கடை ஷோரூம் ஓப்பனிங் அங்க இருப்பாங்க. சகோதரிகள் பிரச்சனை தமிழச்சி தங்கப்பாண்டியன் வரவே மாட்டாங்க. மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன். இந்த சென்னை வெள்ளத்துல நம்ம எல்லாருமே ஒரு 10 பேர்த்துக்கு ஒரு பண்ணுனாச்சும் வாங்கி கொடுத்தோம். ஒருத்தருக்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கலன்னா தயாநிதி மாறன் எம்பி. ஒரு எம்பி ஒருத்தருக்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கணும். கேட்டா முரசொலி மாறன் அவருடைய பையன் அப்படியே ஓடிட்டு இருக்கான். வட சென்னை எம்பி ஆற்காட்டு வீராசாமி அவருடைய பையன் கலாநிதி வீராசாமி. உலகத்துல எங்கேயுமே இந்த அநியாயம் இல்லைங்க. ஒரு பெரும் நகரத்தினுடைய 3 எம்பிக்களும் குடும்ப கோட்டால வந்திருக்கக்கூடிய 3 எம்பிக்கள் ஒரு மாநகரத்தை சின்னாபின்னப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, உங்க நேரத்தை அதிகமா எடுத்துக்கல. சாமானிய மனிதர்களை நம்ம எம்பி ஆக்குவோம். பெண்களை முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி தொடரும். மோடி அவர்கள் தன்னுடைய தாய் தனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்களோ அதை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த அற்புதமான மதுரவாயல் கூட்டத்திற்கு குறிப்பாக சென்னை மேற்கு மாவட்டத்தில் மகளிர் சங்கமம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு இடத்துல கடல் போல் நம்முடைய சகோதரிகளை, தாய்மார்களை, மகளிர்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய சகோதரர் மனோகரன் அவர்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து.